அனைத்து விதமான கடல் உணவுகளையும் நம்பிக்கையுடன் பெற்றுக்கொள்வதற்கு நாடுங்கள் லவ்லி ஓசன். சகல விதமான மீன்களும் வெட்டி தரப்படும் உடனுக்குடன்.
என்ன இது ம- மறைக்கிறேன்?
அது ஒன்றும் இல்லைன்னு.
அவள் அங்கே இருந்து டெலிஃபோன் எடுத்தவளாம் என்ன?
ஆ.
அவள் உண்டு மனுஷன்.
ஓ.
ஏன் நீ பண்ணி வச்சிருக்க?
நான் நிப்பாட்டே இல்லை.
அப்ப என்னதுக்கு அவள் எடுக்காம இருக்கிற?
அது அடிச்சா இங்கே வரையாது இல்லையே.
என்ன வருது?
இதுக்கு அண்ணா, இதுல இதுல
எனக்கு அடிச்சிருக்க, எனக்கு அடிச்சிருக்க, எனக்கு அடிக்கிறாள். இப்ப என்ன
இதில் சிக்னல் பிரச்சனை.
இதுல அட கிணத்துல அடிச்சிடலாமேடாப்பா உனக்கு.
சிக்னல் சிக்னல் பிரச்சனை. அண்ணே இப்போ ஏன் அடிக்கிறான்? எனக்கு தனக்கு ஏதோ காசு வந்துடுது, அதான் அடிக்கிறான். அவ போகேக்க யோசிக்கணும். ஒரு புருஷன் இங்கே தனியாக இருக்கிறான், பாவம், அவன் என்ன சாப்பிட்டானோ சாப்பிட இல்லையோ என்ன செய்கிறானோ தெரியாது, சரி கவலையில தண்ணியை கிண்ணி அடிக்கிறானோ என்று சொல்லி அப்படி இப்படி ஒரு யோசனையும் இல்லாமல் தன் தேவைக்கு மட்டும் இங்கே அடிக்கிறான். ஒ- ஒரு இப்போ அவசரமாக போகணும் ஸ்ரீலங்கா. ஆ என்ன தேவைக்கு போனவ? நான் இந்த எலெக்ஷனில் நிற்கணும், அங்கே அவட முழுக்க மேடை முழுக்க பேசணும் பேசணும்னு சொல்லி வீடியோ எடுத்து எடுத்து போடுறாள் பாவி. அவள் பேசுகிற கூட்டம் எல்லாத்துலேயும் வெறும் கதிரை தான் கிடக்கு. என்ன
அப்படி நீ இப்ப விசக்கதை காய்க்கா என்ன? அவள் ஏதோ பிரச்சனையில மாட்டுப்பட்டு போனால் போல இருக்கு. அவள் ஏதோ போலீஸ் அப்படி இப்படின்னு சொல்றாள், எனக்கு ஒன்றுமே விளங்குது இல்லை. அவள் போன இடத்துல இருக்கா, நீ எடுத்து எடுத்து டெலிஃபோன் என்னன்னு கேட்கலாம் தானே. நீ போன் எடுக்க மாட்டியா அவளுக்கு? அவளுக்கு அடுத்து என்னன்னு கேட்கறதா? அட என்ன
அண்ணே இங்கே பாருங்க, எடுக்க எடுக்கன்னா போகுது இல்லையே அண்ணே. இங்கே
என்னடா போவதில்லை போவதில்லைன்னு சொல்றாடா? உன் டெலிஃபோன் அப்படியே நான் மாத்துறேன் போகலையா?
அது போகுது இல்லை.
அப்ப ஏன் இவ்வளவு என்ன?
அண்ணே பொறு இப்போ இப்போ அவள் இப்போ என்ன தேவைக்கு எடுக்கிறா? என்ன காசுக்கு தானே எடுப்பா.
அடே, ஒரு புருஷன்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், இப்ப அந்த கதை இந்த கதை அந்த எல்லாம் கதைக்கிறது தான் எடுத்து. ஆனா அவளை என்னோட கதைக்கிறாள் என்னன்னு கேட்டால் அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதை தான் கிளியர் பண்ணணும்.
அடே இங்கே வா, எங்கட வீட்டில் நாங்கள் இரவு தூங்குறதுக்கு போகிறதுக்கு வரைக்கும் நீ என்னோட தொடர்பில் இருப்ப, இல்லைன்னா மனுஷ தொடர்பு இருப்ப, இல்லைன்னா வீட்டில் இருப்ப, இல்லை அப்படி வீட்டில் இல்லாட்டி டெலிஃபோன்லாம் தொடர்பில் இருப்பா. இப்போ என்ன பிரச்சனை உண்மையாக உனக்கு தெரியும், அது சொல்லுடா. அப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
இங்க வா, நீ ஒரு புருஷன் இருக்கிற நீ என்ன அவள் ஊருக்கு இப்படி இவ்வளவு துளைக்கு போறாள்னு சொல்லியிருக்க, சொல்லுங்க போறாள்னு சொல்லியிருக்க, நீ தானடா எல்லாத்தையும் படி வச்சு செய்து கொடுத்துருக்கணும். நீ அதை நீ அதை அதில் ஒழுங்கா செய்திருந்தா அவள் சும்மா போயிருப்பாள்.
ஏ, என்ன நீ செய்யலை செய்யலைன்னு சொல்லி நிற்கிறா. முழு அலுவலும் யார் செய்தது? இதில் இரு இதில் இரு சொல்கிறேன் நான். இப்போ வா, அவாவுக்கு வந்து பேக்கு எல்லாம் வேண்டி கொண்டு வந்து உடுப்புகள் எல்லாம் அவாவுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு உடுப்புகள் எல்லாம் அடுக்கி வடிவெல்லாம் செய்து ஒரு ரெண்டு ஒரு பேக், அப்புறம் கையில் ஓடுற பேக், மற்ற பேக், உடுப்புகள், அதுகள் இதுகள், டிக்கெட் எல்லாம் கையில் கொடுத்து சடைக்கும் நகைகள் எல்லாம் பேக்கில் வச்சு வச்சு எல்லா நகையும் இப்போ பேங்கில் கிடந்ததுகள் எல்லாம் எடுத்து புதுசாக செய்கிறதுகள் செய்து கொடுத்து எல்லாம் செய்து கொடுத்து ஆளை கொண்டு போய் டாக்ஸி பிடிச்சி கொண்டு போய் ஏர்போர்ட்டில் அனுப்பி போட்டு வரேன். ஒன்றும் செய்யலை ஒன்றும் செய்யலைன்றா நீ.
டே அது சரியடாப்பா. இப்போ இது வேற ஒரு பிரச்சனைடாப்பா. உனக்கு சொன்னா விளங்குதோ என்ன தெரியாது. இவள் என்ன செய்திருக்கிறாள்னு சொன்னா, நீ நல்லா நியாயமான முழு முழு உடமையும் கொண்டு தானே போனவள்.
அண்ணா முழு உடுமையும் கொண்டு போய் பிறகு அங்கே போன உடனே எனக்கு அடித்தால் டாய்லெட் வந்து அடைச்சிட்டு தான்.
ஆ ஆ
அதுக்கு நான் பிறகு யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு பொடியை நான் கொண்டு வந்து அவன் இந்த வெளிநாட்டுக்காரர்கிட்ட டாய்லெட் செய்கிற பொடியன் தான் அவனை கொண்டு வந்து டாய்லெட் எல்லாம் திருத்தி கொமட்டை அடித்து விட்டது.
ஆ
புதுசாக புதுசாக கொமட்டை அடித்து எல்லாம் வெளிநாட்டுக்கு உரிய சகல அலுவலும் உங்களுக்கு செய்து செய்து தான் நாங்கள் கொடுத்துருக்கேன்னு பேந்தன்.
ஆ கிடையா இது இது வேற பிரச்சனைடாப்பா, வேற பிரச்சனை. நீ என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னா, நீ அவனுக்கு பவுன் எல்லாம் அள்ளி போட்டிருக்காய், எல்லாத்தையும் போட்டு தான் விட்டுருக்காய். எவ்வளோ விட்டுருக்காய்? நூற்றி அறுபத்தேழு பவுனும் முந்நூறு தசம் முந்நூறு கிராம். சரியா சொல்கிறேண்ணா? முழுக்க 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 போட்டு அவ்வளோ அம்மன் சில மாதிரி அனுப்பியிருக்கிறாய்.
ஓ சரி அது சரி அது சரி முழு அண்ணன் அண்ணன் இப்போ என்ன நகைக்கு ஏதோ நடந்துட்டு அண்ணன் இதுக்கு தான் நான் சொன்னேன், நான் இந்த நகை ஒன்றும் கொண்டு வாதன். உங்களை என்ன சொன்னேன் உங்களை கேட்டால் நோர்வேலிருந்து வருகினோம், கனடாவிலிருந்து வருகினோம், அமெரிக்காவிலிருந்து வருகினோம், ஸோ சிறியா இந்த பொட்டு இந்த கல்யாணத்துக்கு அது நான் அப்படியே நகையோடவே நின்றாதான் எனக்கு மதிப்புன்னு சொல்லி போட்டு தான் கிடந்த எல்லாத்தையும் வலிச்சு துவைச்சதான் நான் கொண்டு வரணும். அண்ணன் ஒரு துளி நகையும் குறைஞ்சி ஒரு சென்டி நகை உறைஞ்சாலும் இங்கே வரப்படாத சொல்லி போட்டு. அப்போ நான் சொன்னேன், நான் என்ன சொல்ல கேட்காமல் தண்டை ஒன்னது கிளம்பி அண்ணா ஒரு நாளும் பொம்பளை கோழி வந்து கூவி முடியாது.
இங்கே வா இங்கே வா
அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறது.
இங்கே வா. நான் சொல்கிறது இப்போ என்னென்னு கேட்டால், அவளும் அவளும் அதை இதாக போட இல்லை. அவள் என்ன செய்யிருக்காள், போட்டுக்கொண்டு போய் அந்த எலெக்ஷன் மீட்டிங்கில் நின்று இருக்கிறாள். அவரோட தம்பி யாரோ அவரை கேட்கணும் இல்லை, அவரை கேட்குறான்னு போட்டு போய் நின்றுருக்காள். இப்படியே நெஞ்ச மீத்தி கொண்டு நின்றுருக்காள். முழு உடம்பு உடம்பு சொன்னால் அவன் போலீஸ்காரன் கூப்பிட்டுட்டானா. கூப்பிட்டு சொன்னானா எங்கேருந்து வரானா? இவன் சொன்னான் நான் பிரான்ஸ்ல இருந்து வரேன் ரெண்டு போட்டு அந்த நகையெல்லாம் காட்டியிருக்கேன். அவன் சொன்னான் அந்த இவ்வளோத்துக்குன்னு ரிசிட்டை கொண்டு வாண்டு. ரிசிட் இல்லை.
அண்ணன் ஒரு சட்டப்படி புள்ள என்னென்ன அவர் கேட்பார். அவன் ஏர்போர்ட்டில் போகிறான், ஏர்போர்ட்ல இருந்து போக அந்த மிஷினுக்குள்ள இவ்வளவு நகையும் அப்படி தான் இருக்கு. அனுரா கவர்மெண்ட் என்ன செய்யிருக்கணும், இவ்வளவு நகையை நீ கொண்டு போயிடாது ரிசீட்டை தாண்டி எங்கே கேட்டிருக்கணும், ஏர்போர்ட்டில் கேட்டிருக்கணும். ஏன் மீட்டிங்லவே கேட்கணும். அப்போ இது வந்து ஆரோ பொறாமையில் போட்டு கொடுத்துருக்கணும், அதுதான் நடந்திருக்கு.
டேய் உனக்கு விஷயம் தெரியாதடா. இப்படா இலங்கையில விட ஒரு ஒரு பொம்பளை வந்து நூறு பவுன் தான் போடலாமா, அதுக்கு மேலே போட இல்லாதான். ஆனால் இவேட்ட எவ்வளோ இருக்கு? நூற்றி அறுபத்தி ஏழு பவுனும் முந்நூறு மஞ்சாடையும் இருக்கு. என்னென்னு விடுவான்? என்னன்னு அவன் என்ன செய்யறான்னு கேட்டால், இதுக்கு மேலே நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் தாங்க பாதுகாப்பு கொடுக்கணுமா. அப்போ அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்க அவங்க முழுக்கைக்கும் கொண்டு வா, ரிசிட்டை கொண்டு வாண்டுட்டான்.
இந்த சட்டம்னு எங்களுக்கு செல்லாது, இந்த புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு செல்லாது.
ஏ
ஏன் அண்ணன் இங்கே வந்தோன்னே வீட்டில் ஒவ்வொரு பொம்பளை பண்ணால் கிலோ கணக்கில் என்ன நகை வச்சிருக்கிறாங்க. அப்போ எங்களை வந்து தடுக்கல. அது அப்படியாவே நூறு பவுனோடு தான் வர வேணும், புலம்பெயர்ந்தாக்களை வாருங்கோ, வந்து இதுங்கோ, வந்து அதை செய்யுங்கோ இதை செய்யுங்கோண்டெல்லாம் கேட்கணும். பிறகு நாங்கள் போன உடனே அந்த இந்த நகைக்கு ரிசீட்டை தாங்க கொண்டு கேட்டால் அது பிள்ளை என்ன அப்படி என்னன்னா நான் வந்து புலம்பெயர்ந்த தமிழாக்களுக்காக வேண்டி சட்ட நடவடிக்கை தான் எடுக்க வேண்டி வரும். அது சரி என்ன இப்போ வந்து ரிசீட் கேட்கணுமோ என்ன என்ன பிரச்சனையில் நிற்கிறா?
உனக்கு விஷயம் தெரியாம கதைக்கிறா போல இருக்கு என்ன? அப்படியே ஒரு நாட்டுக்குள்ளேடாப்பா உள்ளுக்குள்ள போறதா இருந்தா இவன் நூறு ஒரு ஒரு அளவான பவுனை தான் போட்டுக்கொண்டு போகலாம். இது உண்ட மனுஷன் நூற்றி அறுபத்தெட்டை போட்டுக்கொண்டு போனால் விடுவாங்களோ? அதை எத்தனை இடத்துல எல்லாம் நடந்திருக்குன்னு இங்கே இருந்து இந்த வெளிநாட்டில இருந்து தாலியை செய்து கொண்டு தான் கொண்டு போய் அங்கே வேறு நாட்டில் வச்சு கட்டுவாங்க. அதுக்கே பிரச்சனைப்படுத்துறாங்க. நூற்றி அறுபத்தி எட்டு பவுனை வந்து என்னன்றா இவள் அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே இருந்து உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தான்னு அந்த பொழுது ஓடி திரிகிறான்.
அண்ணன் அங்கே ஏர்போர்ட்டில் எல்லாம் கமரா கமராக்காரன் நான் வழியில் வந்தால் அது சரி. எந்த ஒரிஜினல் நகை பேருந்து என்ன ரிசீட் கேட்பினோம்?
ஒரிஜினல் ரைட்டு ரிசிப்ட் இல்லையா? அப்போ
அண்ணன் நீங்கள் அடுத்த நீங்கள் அண்ணன் இந்த நகைகள் எப்போ எப்போ செய்தோண்டு யாருக்கு தெரியும்? ஆ அது பவுன் சீட்டு போட்டு பிள்ளைக்கு ஒரு நகை செய்தது. இப்போ வந்து அங்கே தேலை இங்கே தேலைன்னு சொல்லி இந்த பதினெட்டு கரெக்ட் அந்த கரெக்ட் இந்த கரெக்டுகளை எல்லாம் கலைத்து பேசு பேசி கீசி அப்படி இப்படி எல்லாம் செய்த நகைகளும் கிடக்கு. அதை விட சில சில நகைகளெல்லாம் வேண்டி இருக்கிறேன். அது இப்போ எந்தெந்த கடையில் வேண்டினான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆ அப்போ இப்படியே எல்லாத்துலேயும் வந்து ரிசீட் வந்தால் இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் நடந்தாக்கு நான் அங்கே ரிசீட் போகிறது.
அடே நீ எல்லாத்தையும் ஒரிஜினல் ஒரிஜினல்னு சொல்லி கொண்டு இருக்கிற என்ன?
ஓ
அடே அங்கே எல்லாம் எல்லாம் அதான்டா செக் பண்ணி செக் பண்ணி என்ன செய்திருக்கிறாங்க, எல்லாத்தையும் மூணு பவுனா நாலு பவுனான்னு எல்லாம் செய்திருக்கிறாங்க. இந்த தாலிக்கொடி என்னன்னு தெரியுமா உனக்கு? இந்த தாலிக்கொடி வரும் மஞ்சள் தானே பூசியிருக்கான்.
அண்ணன் என்னதுக்கண்ணா தாலிக்குடியை கலட்டினேன் அவ்வளோ கலட்டக்கூடாதுன்னு சொல்லித்தானே நான் சொன்னது. என்னென்னு கேட்டால் நீ போகிற தாலிக்கொடியை போட்டுட்டு இரவில் அப்படியே எடுத்து ஒரு கொஞ்சி போட்டு படுத்துட்டு காலாம்பெல்லாம் எடுத்து போட்டுடுது. தாலிக்கொடி இல்லாமல் நீ வெளியில் போகாதுன்னு நான் அப்போ சொன்னேன். நான்
நீ சொல்கிற மாதிரி தான் அவள் என்ன செய்யிருக்காண்டா, இரவு கும்பிட்டுட்டு கொஞ்சி போட்டு கலத்தி வச்சுட்டு பேருந்தும் கும்பிட்டு போட்டு கொஞ்சி போட்டு தான் போட்டு கொண்டு திரிஞ்சவள். அதை எல்லாம் சொல்கிறாள் அவள். அப்படி செய்த தாலி தான் அதாண்டு. இவங்க என்ன செய்யிருக்கிறாங்க போலீஸ்காரர், அவங்க என்ன செய்யிருக்காங்க, முழு முழு முழுசையும் கொண்டு போய் அங்கே வச்சு போலீஸ்குள்ளே நிறுத்து நிறுத்தி எல்லாம் பார்த்து போட்டு அவங்க பத்து நிமிஷம் உள்ளே கொண்டு போயிட்டாங்க உடமை எல்லாத்தையும். இவெல்லாம் வெளியில் விட்டுட்டு உடமையெல்லாம் உள்ளே கொண்டு போயிட்டு திருப்பி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க எல்லாம் சரி, ஆனால் உங்களோட தாலி கொடி டூப்ளிகேட் என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் இவள் என்ன நினைக்கிறாள், எந்த புருஷன் அப்படி செய்கிற ஒரு மனுஷனா அந்த ஆளை பார்த்து என்ற சங்கம் படுகிற மனுஷன் அந்த ஆளோட காசு இருக்கு அள்ளி அள்ளி விசிக்கு உடனே எனக்கு செய்த அந்த தாலி ரெண்டு போட்டு அவளுமே போலீஸில் கேஸ் போட்டு நிற்கிறார். போலீஸ்காரன் பவுனை சுட்டு போட்டான்னு சொல்லிட்டு போலீஸ்காரனே கேஸை போட்டால் என்ன நடக்கும்?
அண்ணன் அப்போ நான் இவளுக்கு சொன்னேன், நான் என்ன கொஞ்சம் பொறுமையாக இடடி இடடின்னு சொல்ல அவள் கேட்க மாட்டேன்னுட்டான். என்ன நான் அவசர அவசரமாக தானே உதவி செய்தது அண்ணன்.
என்ன சரி
அண்ணன் இங்கே இருங்க, என்னண்டா எங்கட மனுஷிக்கண்ணே அவள் வரைக்கும் ஒரு மூன்று பவுன் தாலி கொடி கூட வந்தவள்.
ஓ
வந்தால் அதெல்லாம் பிரிஞ்சு கிதஞ்சு பண்ணி அதை நான் கொண்டு போய் பத்தரைட்டை கொடுத்து உருக்க ஃபுல்லாக எல்லாம் செப்பா தான் வந்தது. அப்போ என்ன செய்தேன், அந்த நேரம் பவுன் மலிவு தானே, ஒரு இருபத்தொரு பவுனில் ஒரு தாலி கொடியை கட்டி விட்டேன். கட்டினால் இவள் அந்த தாலி கொடியை வெளியில் விட்டுட்டு போக உதில் வச்சு அடையான் இழுத்து அறுத்து கொண்டு ஓடிட்டான். அப்போ தாலி கொடி இல்லாமல் போட்டு பிறகு என்ன செய்தேன், பேந்தும் இப்படி தான் கடன் பட்டு ஒரு தாலி கொடியை செய்து கொண்ட பேங்கில் வச்ச ஒழுங்க முனிசிபல் பேங்கில் வீட்டு பிரச்சனைக்கு வச்சாள். வச்சு போட்டு அந்த வருஷம் வருஷம் வட்டி கட்டுறதானே, இவள் வட்டி கட்டுற டேட்டை மறந்து விடுறான். மறந்த உடனே அது போட்டுது, இது டேட் போட்டு அது அவங்க இதை எடுத்து விற்று போட்டாங்க.
அது போச்சு.
விற்றா அந்த தாலிக்கொடியும் போட்டு சரி என்று சொல்லி போட்டு இப்போ ஊருக்கு போயிருக்க கல்யாண வீட்டுக்கு தாலிக்கொடி இல்லாமல் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு பத்தரோட போய் கதைச்சு நான் கதைச்சு ஒரு மாதிரி தாலிக்கொடி செய்கிறாருன்னு உங்களுக்கு தெரிந்தானே, பத்த மாதிரி தாலிக்கொடி செய்கிறாருன்னா கல்யாண வீடு நடந்துன்னு இருக்கேக்கா எனக்கு ஒன்றும் தெரிவினம்.
அவன் தானே அவன் தானே. ஓ
அப்போ நான் சொன்னான் இவர் இப்படி போகிறாள் ஒன்று சொல்ல இந்த கொண்டு வரேன் கொண்டு வரேன்னுட்டு நாளைக்கு ஒரு போகிறாள், இந்த வரைக்கும் தாலிக்கொடி வரையில்லை. தாலிக்கொடி நாளை வேணும், ஒன்றும் செய்யலாது. நான் அப்படியே போனேன். எங்கட மணிக்குடி கடை பட்டே இருக்கிறாள் அவள கடையில் என்ன மற்ற தாலிக்கொடி தான்.
ஓ
அதை வேண்டி கொண்டு போய் நான் என்ன செய்தேன்னு பவுன் புகையில் அடித்து பவுன் மாதிரி செய்து போட்டு மனுஷியிட்ட கொடுத்து விட்டுனான். அவன் போட்டு போனால் வெளிநாட்டுக்காரன்டா யாரும் அம்மிச்சப்படுவினமே அம்மிச்சப்பட மாட்டான். அவள் பவுன்லாம் போட்டு வரணும்னா நான் நெப்பினோம்.
ஆடே
இப்படி போட்டு கொண்டு வந்தால் நான் கொடுத்து விட்டது. இவள் போய் இவளுக்கு தேவையாயுது இப்போ புலம்பெயர்ந்த மண்ணிலேருந்து போனால் போய் தண்டி அடிவேலை பார்த்துட்டு வரலாம் தானே. இவன் என்ன இதில் ஏறுவான் என்ன மேடையில் ஏறுநாட்டு தானே போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலான்னு எல்லாத்தையும் செக் பண்ண அவளுக்கிட்டது. அதான என்ன தாலிக்கொடி பிடிபட்டது. ஆ புலம்பெயர்ந்த மண்ணிலேருந்து நீங்கள் போனீங்கள் என்றால் போட்டு வர்றானே, அதை விட்டுட்டு இங்கே கொண்டு நீங்கள் என்ன நாங்கள் அரசியல் செய்ய வலிக்கிறீங்க? ஆ இப்போ இப்போ பாருங்கோ, இப்போ தேவையில்லாமல் டூப்ளிகேட் நகைண்டு அதுவும் பிடிபட்டு போச்சு. அப்போ இனி வந்து புலம்பெயர்ந்தவன் ஒரிஜினலாக போட்டுட்டு போனாலும் டூப்ளிகேட் டூப்ளிகேட்டுன்னு தான் சொல்ல போகிறாங்களே என்ன.
அட
எத்தனை பேருன்னா டூப்ளிகேட்டோட தான் போகிறாங்க.
கை
போய் அங்கே எல்லாம் சமாளித்து போட்டு வராங்கல்லானே. அப்படி சமாளித்து போட்டு வருவாங்களான்னு நான் நினச்சது. இப்படி போய் மாட்டுவாளன்ட்டு யாருக்கு என்ன தெரியும்?
இந்த விஷயம் எனக்கு எனக்கு கேட்கறதுக்கு பெரிய ஒரு ஆச்சரியமாக தானே இருக்குது. நீ செய்த விஷயம் ஒரு சும்மா சாதாரண விஷயம் இல்லை. ஏ இப்போ அவள் என்ன செய்கிறாள்னு சொன்னால், இப்போ போலீஸில் போய் கேஸை போட நிற்கிறாள். உனக்கு விளங்க இல்லை. அவங்க போலீஸில் உண்மையாகவே எடுக்கிற எடுக்க இல்லை அவங்க வாங்குதா. அப்போ நீ கேஸை போட்டால் என்ன நடக்கும்? அப்போ நீ என்ன செய்கிற, ரகசியம் அடி டெலிஃபோன் அடிக்க சொல்லு, இல்லையப்பா இது நடந்தது இப்படி தான் நடந்து போச்சு, உடனே நீ கேஸை வாபஸ் வாங்கி வீட்டை ஓடு அப்படின்னு சொல்லு. அடிக்கிற அடிக்கிற அடிக்கிற
ஹலோ, ஆ அது இங்கே என்னென்னு கேட்டால் இந்த வாட்ஸ்அப் வேலை செய்ய மாட்டேன்றது, வைபர் வேலை செய்ய மாட்டேன், ஐஎம்ஓ வேலை செய்ய மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். புலம்பெயர் தமிழாக்கள்ன்ற பேர்களுகள் இல்லை வார நம்பர்கள் எல்லாத்தையும் உங்கள் வந்து கட் பண்ணி இருக்கிறாங்க. என்னென்னா நாங்கள் கரைச்சா கொடுக்குறோம். இங்கே நீ வந்து நேரே இப்போ அவன் அண்ணன் கிடைச்சவன் எனக்கு நேரே அடிச்சிருக்கலாம் இல்லை. சரி, இங்கே என்னென்னு கேட்டால் எங்கள்கிட்ட நான் ரெண்டல்ல கிடக்கு கொண்டு வந்து நீ அவசர மந்திரத்துக்கு போடுறது இருக்கல்லோ, அதைத்தான் நீ கொஞ்சம் எடுத்து நான் உன்னோட தந்துட்டேன். மற்ற ஒரிஜினல் இங்கே கிடக்கு, நீ டூப்ளிகேட்டாக தான் போன நீ. நான் அவங்க உங்கள் ஒருத்தனும் கவனிக்க மாட்டான்னு தான் நான் தந்து விட்டான். சரி, நீ அதை வேண்டி கொண்டு பேசாம வா, பிறகு உதுக்குன்னு அவங்களோட அந்த சண்டை மல்லு கட்டு நீ என்றால் உள்ளதெல்லாம் பறிவோடும் பேசாம வேண்டி கொண்டு இஞ்சால வா சொல்கிறேன்.
என்னவா
ஒரு விளக்கம் இல்லாதவளா கிடக்கப்பா. அண்ணன் இவள்ட நகை என்ன புதுசாக செய்ய கொடுத்த நான் அப்போ செய்கிற பொடியன் இருக்கிறான்லோ, இவள் போன அப்புறம் தான் அவன் அடிக்கிறான்.
ஓ,
அண்ணன் உங்களுடைய அக்கா நாளைக்கு ஃப்ளைட் என்ன நான் சொன்னா ஸ்ரீலங்கா போட்டான்னு சொல்ல வீட்டை ஒன்று தந்துட்டு போகிறான் தாலிக்குடி, அது அப்படியே கிடக்குங்க.
இவ்வளோ நகையும் போட்டுக்கொண்டு இந்த கவரிங்கோ கவரிங் இல்லையோ இவ்வளோ நகையும் போட்டுக்கொண்டு அங்கே போகையாடா வேணும்.
அண்ணன் புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கே போக நகை இல்லாமல் போனான்னு எங்களுக்கு மதிப்பில்லை.